IPL போட்டியில் ராஜஸ்தான் அணியை 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணி வீழ்த்தியது. கவுஹாத்தியில் நேற்று நடைபெற்ற 65வது லீக் ஆட்டத்தில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி முதலில் பேட்டிங் செய்தது. தொடக்க வீரர்களாக களமிறங்கிய ஜெய்ஸ்வால் 4 ரன்களிலும், டாம் கோலர் 18 ரன்களிலும், அடுத்து வந்த சாம்சன் 18 ரன்களில் ஆட்டமிழந்தனர். தொடர்ந்து ஆடிய அஸ்வின் 28 ரன்கள், பராக் 48 ரன்கள் சேர்த்தனர். 20 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட் இழப்பிற்கு ராஜஸ்தான் 144 ரன்கள் எடுத்தது. 145 ரன்கள் என்ற வெற்றி இலக்குடன் அடுத்து களமிறங்கிய பஞ்சாப் அணியின் பரம்சிம்ரன் சிங் 6 ரன்களில் நடையை கட்ட ரூசோ 22 ரன்கள் எடுத்து வெளியேறினார். சாம் கரன் 38 பந்துகளில் அரை சதம் எடுத்தார். சாம் கரன் 63 ரன்களும் அசடோ சர்மா 17 ரன்களும் எடுத்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தனர். 18.5 ஓவர்களில் 145 ரன்கள் குவித்த பஞ்சாப் அணி 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இன்றைய ஆட்டத்தில் ஹைதராபாத், குஜராத் அணிகள் பலப்பரீட்சை மேற்கொள்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.